ஸ்டெப் அன்பாக்சிங் பண்ண வர்றது யாருன்னா நான் தான் பண்ண போறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வந்து பூஸ்டை அன்பாக்சிங் பண்ண போறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துடுங்க. இதை வேற மாதிரி இருக்குது.
கருப்பு.
இது வந்து
இதுதான் மழை பெய்யா எப்படி இருக்கும் இருட்டிட்டு அந்த மாதிரி இருக்கு.
இது பூஸ்ட் வந்து பூந்து விளையாண்டுட்டான். ஏன்னா வந்து இது வந்து மேலே வந்து பஞ்சு மீது கிடையாது.
பஞ்சு மாதிரி
டிவி டிவி வாங்கினோம்னா நம்மளுக்கு சைடோடி பஞ்சுலாம் வச்சிருப்பாங்களா, அந்த பஞ்சு மேலோடி இருக்குது. தண்ணி லைட்டாக அப்படியே தண்ணி இல்லை பால், ஏன்னா மேலோடி வரதாலும் தண்ணியாட்டு வருது. அதனால தான் நான் தண்ணி தண்ணின்னு எல்லா இதுலேயும் அப்பப்போ சொல்லியிருந்தேன். அதனால இதுக்கு உள்ள நடக்கிறது அவ்வளோமே பால் தான்.
மழை பெஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க இருட்டிட்டு.
ஆனால் இது பூஸ்ட் வந்து இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. எல்லாமே வேற வேறமே தான் ஆகுது. அப்போ பதினஞ்சு நாள் நம்ம வச்சோம்னா என்ன நிலைமை ஆகுதுன்ட்டு.